அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வல் ஃபுர்கானில் மஜீத் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஅத்திம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ். அல்லாஹு தஆலா குர்ஆனிலே ஹஜ்ஜையும் உம்ராவையும் அல்லாஹ்வுக்காக வேண்டி பரிபூர்ணமாக நிறைவேற்றுங்கள் என்று சொல்லி காட்டுகின்றார். அந்த அடிப்படையில் அல்லாஹு தாலா ஒவ்வொரு முஃமின்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் அல்லாஹ் ஹஜ் உம்ராவுடைய நசீபை அல்லாஹ் தருவானாக என்று துவா செய்கின்றேன். ஹரமுக்கு முன்னாடி நின்று கொண்டு கண்ணியமுதியவர்களே, பொதுவாக சொல்வார்கள், ஒரு விஷயத்தை நாம் ஆசைப்பட்டால் அது நிச்சயம் கிடைக்கும். மண் ஜத்த வஜத, யார் முயற்சி செய்தாரோ அவர் கிடைக்கும் என்று சொல்ல அரபி பழமொழி சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் நாமும் முயற்சியும் செய்ய வேண்டும், இரண்டாவது ஆசையும் கொள்ள வேண்டும், ஆர்வம் கொள்ள வேண்டும். நான் காபாவை பார்ப்பேன், பார்க்க வேண்டும், எனது மௌத்துக்கு முன்பு நான் இதை நான் பார்த்து விடுவேன் என்று சொன்னால் இது நம்முடைய காபா கிபிலாவாக இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் ஒன்றல்ல இரண்டல்ல பல முறை ஃபர்தான தொழுகையில், சுன்னத்தான தொழுகையில், நஃபில் தொழுகை, அந்த எல்லா தொழுகையிலும் இல்ல ஜிஹத்தில் காபத்தை ஷரீஃபா, காபாவை முன்னோக்கி காபாவை முன்னோக்கி நாம் துவா செய்கின்றோம். அப்போ துவா செய்ய நமக்கு அல்லாஹு தஆலா நிச்சயமாக நேரில் வந்து நாம் அந்த தொழுகையை தொழுகும் பொழுது ஏற்படக்கூடிய மனநிலை அது தனி சுகமானது, தனி ருசியானது. அல்லாஹ் துவா கேட்போம், அல்லாஹ் நிச்சயம் தருவான். ஒரு பெரியவங்க சொன்னாங்க, உங்களுக்கு ஹஜ்ஜி உம்ரா நசீபாக வேண்டுமா? நீங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் லப்பைக் என்பதை மூன்று முறை நீங்கள் ஓதுங்கள், அல்லாஹ் நிச்சயமாக உங்களை கொண்டு வந்து சேர்ப்பான்னு சொன்னார். உண்மையில் அது அனுபவபூர்வமாக அதை நிறைய பேர் அனுபவித்திருக்கின்றார்கள். எனவே நாமும் ஆசைப்படுவோம், ஆர்வம் கொள்வோம். அல்லாஹ் நிச்சயமாக நம் அனைவருக்கும் அல்லாஹு தாலா இந்த புனிதமான பூமியிலே இந்த புனிதமான பூமியில வந்து தங்கி இருந்து தவாஃப் செய்வதற்கு, சை செய்வதற்கு, ஹஜ்ஜிலே ஹஜ்ஜுடைய எல்லா அமல்களையும் குர்பானி கொடுப்பதற்கு, மினா, அரஃபா, முஸ்தலிஃபா தங்குவதற்கு, முடி களைவதற்கு, எல்லாவற்றுக்கும் அல்லாஹ் தவாஃப் ஜியாரத் செய்வதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.